குருவே சரணம் சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம். குருஜி, இன்னைக்கு மார்னிங் வந்து நியூ மெடிடேஷன்ஸ் அது ஸ்டார்ட் பண்ணியாச்சு குருஜி. புதுசாக இப்போ போட்டது ஸ்டார்ட் பண்ணியாச்சு குருஜி. ரொம்ப நல்லா இருந்தது குருஜி. எனக்கு என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா, தண்ணீர் நீர் சவுண்ட் கேட்கும்போது ஃபுல்லாமே அடுத்த கணமே வந்து நான் நீராக மாறிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் உடம்புல ஃபுல்லாமே வந்து தண்ணி மட்டும்தான் இருந்த மாதிரி, நீரோட பாஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி அந்த மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் உடம்பு குளிர்தன்மை அடைஞ்சதை நான் உணர்ந்தேன் குருஜி. ரொம்ப நல்லா இருந்தது குருஜி. ஆனந்தம் ஆனந்தம். குருவே சரணம், குருவே சரணம். அந்த மாதிரி இருக்கும்போது குருஜி, அதில் அடுத்தது அவங்க பேசும்போது என்னால் வெளியே வர முடியல. நம்ம சமாதி நிலைக்கு போகும்போது எந்த மாதிரி ஒரு இது இருந்ததோ, ஹார்ட் பீட்லாம் பயங்கரமாக துடிச்சிட்டு இருந்தது. அதில் ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் மூச்சு இதெல்லாம் இது பண்ணும்போதும் அப்புறம் ரொம்ப நேரம் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனந்தம் குரு, குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.